இல்லுமினாட்டியின் சில மர்மங்கள். சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி உள்ள மோயர் வுட்ஸ் எனும் காடு ஒரு சுற்றுலாத் தளம். இங்கே பெரும்பாலும் செம்மரங்கள் வளர்கின்றன. அவை சராசரியாக ஐநூறு மைனஸ்லிருந்து எண்ணூறு வருடங்கள் வயதுடையவை. இருநூறிலிருந்து இருநூற்று எண்பது அடிவரை உயரம் வளர்ந்திருக்கின்றன. சில மரங்கள் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் வயதுடையவை என்று கூடச் சொல்கிறார்கள். மரங்களின் அடிப்பாகம் ஆறடியிலிருந்து பன்னிரண்டு அடி அகலத்துக்கு இருக்கிறது. அங்குள்ள ஒரு மரத்தில் ஒரு பெரிய பொந்து இருக்கிறது. அந்த பொந்தில் ஒரு ஆள் வசதியாக நின்று கொள்ளலாம். அமெரிக்காவில் தொடர்ந்து பல மாதங்கள் தங்கியிருந்த சமயத்தில் நான் மனம் சஞ்சலிக்கும் நேரத்தில் எல்லாம் அங்கு சென்று அமர்ந்து கொள்வேன். ஆளரவமில்லாத அமைதியான இடம் அது. எதிரிலுள்ள மரங்களை பார்த்து கொண்டே இருந்தால் மனது லேசாகிவிடும். மரங்கள், அதுவும் இத்தனை ஆண்டு வயதுடைய மரங்கள் ஒரு யோகியைப் போலப்படும் எனக்கு எத்தனையோ ரகசியங்களை, உலக வரலாறுகளை தன்னுள்ளேயே புதைத்து வைத்துக் கொண்டு எந்தச் சலனமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கும் யோகிகள் அவை. அப்படி ஒருநாள் அந்த மரப்பொந்தில் போய் நின்று கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கழித்து பின்புறமாக இரண்டு அமெரிக்கர்கள் வந்து அமர்ந்து கொண்டு ஏதோ பேச ஆரம்பித்தார்கள். காதை தீட்டிக்கொண்டு அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கூர்ந்து கவனித்தேன். டோட் நான் இந்த பக்கம் பொந்தில் இருப்பது அவர்களுக்குத் தெரியாது. உரக்கப் பேசி விவாதித்துக் கொண்டு இருந்தார்கள். ஆகவே அவர்கள் பேசியது எனக்கு துல்லியமாக கேட்டது. இல்லுமினாட்டியில் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்? ரூலிங் கவுன்சில் உள்ள பன்னிரண்டு அங்கத்தினர்களில் நானும் ஒருவன். இதில் ஐந்து பேர் அமெரிக்கர்கள், ஐந்து பேர் மேற்கு ஐரோப்பாவைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் ரஷ்யாவைச் சேர்ந்தவர், இன்னொருவர் இந்தியாவைச் சேர்ந்தவர். உலகத்திலுள்ள ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் இதில் அங்கத்தினர்கள் இருப்பார்கள். இல்லுமினாடியில் மொத்தம் ஆறாயிரம் பேருக்கு குறைவாகவே இருக்கிறார்கள். இல்லுமினாட்டியில் இருப்பவர்கள் கற்பனை செய்தே பார்க்க முடியாத உண்மையா அளவுக்கு பெரும்பணக்காரர்களாமே. ஆமாம், உண்மைதான். குறிப்பாக என்னையும் சேர்ந்து ரூலிங் கவுன்சிலில் உள்ள பன்னிரண்டு பேரும் பெரும் பணக்காரர்கள்தான். ஆனால் எங்களைப் பொறுத்தவரையில் பணம் என்பது எங்களுடைய இலக்கை அடைய உதவுகின்ற ஒரு பொருள். வேறு எந்த அர்த்தத்திலும் நாங்கள் பணத்தை பார்ப்பதில்லை. நாங்கள் மம்மான் என்று அழைக்கப்படும் பணக்கடவுளை வழிபடுகிறவர்கள் அல்ல. எங்களைக் குறை சொல்பவர்கள்தான் அப்படிச் சொல்கிறார்கள். இல்லுமினாட்டியில் உள்ள பலருடைய சொத்துக்களும் உண்மையில் ஆடம்பர அரண்மனைகள், விலைமதிக்க முடியாத அதில் உள்ள கலைப்பொருட்களாகத்தான் இருக்கின்றனவே தவிர அவை எப்போதும் செலவழிக்கக்கூடிய வகையில் பணமாக இருப்பதில்லை. இல்லுமினாட்டியின் சில அங்கத்தினர்கள் சமீப காலத்தில் பெரும் பணக்காரர்களாக ஆகியிருக்கிறார்கள் என்பது உண்மைதான் என்றாலும் எல்லா அங்கத்தினர்களும் அல்ல. நீங்கள் புதிய உலக சகாப்தத்தை நிறுவ முயற்சிக்கிறீர்களா?
நெற்றியில் அடித்தாற்போல் சொல்ல வேண்டுமென்றால் ஆமாம். ஆனால் எங்களுடைய எதிரிகள் சொல்லும் வழியில் அல்ல. நாங்கள் விடுவிப்பவர்கள். எதை விடுவிக்கிறீர்கள்? எதிலிருந்து விடுதலை? மனித இனத்தைதான். அதுதான் எங்களுடைய நோக்கம், மனித இனத்தை முழுச் சுதந்திரமாக்குவது. எதிலிருந்து என்றால் மன்னிக்கவும், இதற்கு மேல் நான் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? சொல்லுங்கள். அதிகமாகப் பேசினால் அதிகமான அபாயத்தில் இருப்போம். நான் எல்லாவற்றையும் திறந்து பேசினால் இல்லுமினாட்டியின் இயற்கையான ரகசியங்களை என்னை அறியாமலே வெளிப்படுத்திவிடக்கூடும். அது மிக பலம் வாய்ந்த எங்களுடைய எதிரிகளுக்கு ஒரு சந்தர்ப்பமாகப் போய்விடும். டேவிட் போன்ற எதிரிகளைச் சொல்கிறீர்களா? அவர் உங்களுடைய வெளிப்படுத்தி இருக்கிறாரா சதித்திட்டத்தை? நாங்கள் திட்டமிடுகிறோம். அது சதித்திட்டமல்ல, அது மக்களின் நல்வாழ்வு குறித்த பரந்த எண்ணம் கொண்ட திட்டம். டேவிட் எக் இல்லுமினாட்டியின் எதிரி அல்ல. அவர் ஏதேதோ சொல்கிறார். அதில் சிலவற்றை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அவருடைய பிரச்சனையே அவருடைய எதிரி யார் என்பதை சரியாக தீர்மானிக்க முடியாததுதான். அவருடைய எதிரிகளும் எங்களுடைய எதிரிகள்தான். ஆனால் எங்களைப் பற்றி முழுமையாக அவர் அறிந்திருக்கவில்லை. அவருடைய லிசார்டு லிஜர் தியரி முதிர்ச்சியில்லாதது. அவர் ஏற்கனவே சொல்லிவரும் பல அறிவுபூர்வமான விஷயங்களை இந்த தியரி கெடுக்கிறது. அவர் அறிவு மீது எங்களை சந்தேகம் கொள்ள வைக்கிறது. சரியாக சிந்திக்கும் எவனும் ஒத்துக்கொள்ளாத பல கோட்பாடுகளை முன்வைப்பதன் மூலம் அவர் அறிவாளியாக இருந்தும் கூட தேவையில்லாமல் எதிரியின் பகடைக்காயாக செயல்பட்டு வருகிறார். உண்மையில் எங்களுக்கும் அவருக்கும் பொது எதிரிதான். டேவிட் எக் அறிவுபூர்வமாகத்தான் சிந்திக்கிறார். ஆனால் தவறுதலாக இல்லுமினாட்டியை குற்றஞ்சாட்டுகிறார். புதிய உலக சகாப்தத்தை தவறு என்று சொல்கிறார். உண்மையில் எங்கள் இருவருக்குமான பொது எதிரி பழைய உலக சகாப்தம்தான். ஏற்கனவே உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பெரும் தனவந்தர்கள் அவர்கள். அவர்களுக்கு தற்போது இருக்கும் ஆட்சி முறையை மாற்ற வேண்டிய எந்தவோர் அவசியமும் இல்லை. அவர்கள் ஏற்கனவே மிக சௌகரியமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பழைய உலக சகாப்தத்தைச் சேர்ந்த சர்வாதிகாரிகள் பலர் பல நூற்றாண்டுகளாக மக்களை நசுக்கி அடக்கியாண்டு சௌகரியமாக வாழ்ந்து வருகிறார்கள். டேவிட் எக் சரியாகத்தான் சிலரை அடையாளங்கண்டு கொண்டிருக்கிறார். மன்னர் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், ஜனாதிபதிகள், முதல் மந்திரிகள், பிரதம மந்திரிகள், வங்கி உரிமையாளர்கள், மீடியாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அதன் சொந்தக்காரர்கள், பெரிய நிறுவனங்களின் தலைவர்கள் போன்றவர்களை அவர் எதிரிகள் என்று குற்றஞ்சாட்டுவது சரிதான். ஆனால் அவர்கள் இல்லுமினாட்டியைச் சேர்ந்தவர்கள் என்று அவர் சொல்லுவது தவறு. அந்த எதிரிகள் மேன்மேலும் சாமானிய மக்களை நசுக்கி அழித்து வருவதை தடுத்து நிறுத்துவதுதான் எங்கள் எண்ணமும். நாங்கள்தான் இத்தகைய சாமானிய மக்களுக்கு இருக்கும் கடைசி நம்பிக்கை. புதிய உலக சகாப்தத்தை எதிர்க்கும் பலரும் ஏமாற்றப்படுகிறார்கள். எதிரிகள் அவர்களை தவறாக திசை திருப்பி விடுகிறார்கள்.
பெரும்பாலான அத்தகைய எதிரிகள் பழைய உலக சகாப்தத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள். அது சரி. இப்போது ஏன் உங்களுடைய மௌனத்தை கலைத்துவிட்டு பேசுகிறீர்கள்? அதுவும் குறிப்பாக என்னிடம், ஏனென்றால் நீங்கள் ஒருதலைபட்சமில்லாமல் நடுநிலையோடு சரியாக எழுதுவீர்கள், யாரிடமிருந்து தகவலைப் பெற்றோம் என்பதில் ரகசியம் காப்பீர்கள் என்று எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் ஒரு ரகசிய அமைப்பு என்பது உண்மைதான். ஆனால் எங்கள் ரகசியத்தை மக்கள் பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்களை தூண்டிவிடும் மற்றவர்கள்தான் ரகசியமாக பல தவறான எண்ணங்களை அவர்களுடைய மனதில் விதைத்து வருகிறார்கள். எங்கள் இயக்கத்தின் ரகசியம் காப்பது எங்கள் எதிரிகளிடம் நாங்கள் இவ்வமைப்பைச் சேர்ந்தவர்கள்தான் என்பதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான். ஏனென்றால் எங்களுடைய எதிரிகள் எங்களை அழித்து ஒழித்துவிட நினைக்கிறார்கள். நாங்கள் யார் யார் என்று தெரிந்துவிட்டால் அவர்களுடைய முயற்சி இலகுவாகிவிடும். எங்களுடைய எதிரிகள் மிக மிக பலசாலிகள். நாங்கள் ஏதோ தவறான விதத்தில் உலகையாள முயற்சிப்பதாக எங்கள் மீது தொடர்ந்து அவர்கள் குற்றஞ்சாட்டி வருகிறார்கள். உண்மையில் அவர்களுடைய அந்த குற்றச்சாட்டைப் போல மிக மோசமான கற்பனை வேறெதுவும் இருக்க முடியாது. நாங்கள் மறைந்துதான் இருக்கிறோம். அப்படித்தான் இருந்தோம். அவ்வப்போது எங்களுடைய மௌனத்தை கலைப்பதும் உண்டு. ஆனால் அப்படி கலைக்கும்போது ரகசியங்களை நேரடியாக சொல்லாமல் குறியீடுகள் மூலமாகவே வெளிப்படுத்துவது எங்களுடைய வழக்கம். குறிப்புகளும் குறியீடுகளும் சொல்லும் ரகசியங்களை காது இருப்பவர்கள் கேட்கட்டும் என்று விட்டுவிடுவோம். திறந்த மனதுடன் இருக்கும் புதியவர்களை எங்கள் அங்கத்தினராக சேர்த்துக்கொள்ள தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறோம். டோட் ஏனென்றால் ஏற்கனவே இருக்கும் அங்கத்தினரின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. எங்களுக்கு இன்னும் சுதந்திரமாக இருக்கும் அங்கத்தினர் தேவை. அது என்ன இன்னும் சுதந்திரமாக இருக்கும்? மன்னிக்கவும், இதற்கு மேல் என்னால் அதை விவரித்துச் சொல்ல முடியாது. நான் சொன்னதைப் போல ஏற்கனவே இரண்டு முறை இதற்கான சமிக்ஞையை கொடுத்திருக்கிறோம். அதில் எங்களுடைய அதிரகசிய இயற்கை தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறோம். வாயோனிச் என்ற கையெழுத்துப் பிரதியைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அது ஒரு ரகசிய கையேடு. யாரும் அதன் எழுத்துக்களை கற்றுடைத்து செய்து புரிந்து கொண்டதாகத் தெரியவில்லை. அதை எழுதியவர்கள் இல்லுமினாட்டியைச் சேர்ந்தவர்கள்தான். அவர்கள் அந்த ரகசிய எழுத்துக்களுக்கு மாற்று எழுத்து என்ன, டீகோடிங் என்று சொல்வதற்கு முன்பே எழுதியவர்கள் பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு விட்டார்கள். எங்களுடைய புகழ்பெற்ற மனசாட்சியுடன் உட்கலந்து யாராவது நுழைய வேண்டுமென்றால், எங்களுடைய நோக்கத்தின் உண்மைத் தன்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் ஆர்த்துரியன் பழங்கதைகளை புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள ஆரம்பித்தபோது எங்களுடைய எதிரிகள் வேண்டுமென்றே அதற்கு பதிலாக வேறு சில பழங்கதைகளை உலவவிட்டு அவர்களை குழப்பிவிட்டார்கள்.
ஆகவே நாங்கள் மீண்டும் தற்போது வேறு வழியில் முயற்சித்துக் கொண்டு இருக்கிறோம். எந்த வழியில் ஆர்த்துரியன் புராணங்கள், கற்பனைக் கதைகள் ஆகியவை எங்களுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றன என்று ஒரு வாதத்துக்காக வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக அதில் வரும் புனிதக் கோப்பையை வைத்துக் கொள்ளுங்கள். அதை வேண்டுமென்றே கற்பனையாக உலவவிட்டு இருக்கிறோம். உண்மையில் எங்களுடைய ரகசியங்களை எங்கள் எதிரிகள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நாங்கள் செய்துள்ள யுக்தி இது. எதிரிகளால் எது உண்மை எது பொய் என்று இனம் பிரித்து புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எங்களுடைய செய்தியை காதிருப்பவர்கள் கேட்கலாம். அதிலிருந்து உண்மையை அவர்கள் கற்கலாம். அதாவது குறியீடுகள் கொண்ட அந்த பழமையான புராணங்களை நீங்கள்தான் ஏற்படுத்தினீர்கள் என்கிறீர்களா? ஒரு வகையில் ஆமாம். புனைப்பெயரில் எழுதும் ஒரு நல்ல எழுத்தாளரை வேலைக்கு அமர்த்தி அந்த நாவல்களை நாங்கள் எழுதினோம். அது ரகசியமான எங்களுடைய எண்ணங்களை மறைமுகமாக வெளியிடும் வண்ணம் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. அந்த புனைப்பெயர் எழுத்தாளருக்கு பெரிய சம்பளம் கொடுக்கப்பட்டது. ரகசியம் காக்க வேண்டுமென்று உறுதிமொழி வாங்கப்பட்டது. ஆனால் அவர் நான்காவது புத்தகத்தை எழுதமாட்டார். ஏற்கனவே அவர் எழுதியதுதான் அவரின் கடைசி புத்தகமாக இருக்கும். இதற்கு மேல் நான் உங்களுக்குச் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அந்த நான்காவது புத்தகத்தை எழுத வேறொரு புனைப்பெயர் பிரபல எழுத்தாளரை தேடிக்கொண்டு இருக்கிறோம். உங்கள் எதிரிகள் அந்த எழுத்தாளரை கண்டுபிடித்து விட்டிப்பார்களே. அவருக்கு ஏதாவது கெடுதல் செய்தார்களா? அல்லது அவர்கள் பக்கம் இழுத்துக் கொண்டார்களா? இப்போது நான் அதைப்பற்றி ஒன்றும் சொல்வதற்கில்லை. நீங்கள் சொன்ன அந்த மூன்று நாவல்களை எழுதியது மைக் ஹாக்னி என்று யூகிக்கிறேன். அது ஒரு புனைப்பெயரா? ஆமாம் லோர்ட். அந்த மூன்று நாவல்களும் உங்களுடைய அதிரகசியத்தை ஏதோ ஒரு விதத்தில் சொல்வதாக நீங்கள் உண்மையிலேயே நம்புகிறீர்கள். ஆமாம். இன்னும் தெளிவாகச் சொல்கிறேன். இந்த மில்லியனர்ஸ் டெக்கிளப் புரோஹிபிஷன் ஏ ஆர்மகடான் கான்ஸ்பிரசி ஒரு விதத்தில் எங்களுடைய ரகசியங்களை பல இடத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறது. நான்காவது வரப்போகிற சோல் காமிரா நாவல் எங்களுடைய ரகசியம் அனைத்தையும் வெளிப்படுத்தி முடித்து வைக்கும். ஆனால் கண் இருப்பவர்கள் மட்டுமே அதை பார்க்க முடியும். நான் முதல் மூன்று நாவல்களையும் முழுவதுமாக படித்துவிட்டேன். அதில் எந்த ரகசியமும் வெளிப்படுவதாக நான் காணவில்லை. நான் தான் சொன்னேனே, பார்க்க முடிந்தவர்கள் மட்டும் பார்க்க முடியும். நீங்கள் பார்க்கவில்லை. பார்ப்பது அத்தனை எளிதல்ல. ஞானம் பெற்றிருக்க வேண்டும். ரகசியம் என்னவென்று உணர்ந்து கொள்வதற்கு ஞானக்கண் வேண்டும். தி ஆர்மகடான் கான்ஸ்பிரசி குறிப்பாக உங்களுடைய ரகசியத்துக்கு அருகில் வருவதாக மட்டும் எனக்குத் தோன்றியது. உண்மையைச் சொல்லப்போனால் அந்த புனை எழுத்தாளர் நாங்கள் என்ன சொன்னோமோ அதையும் தாண்டி சிலவற்றை கற்பனையாகச் சேர்த்தும் எழுதிவிட்டார். இருந்தாலும் நான் ஒரு உண்மையை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அவர் தெரிந்தோ தெரியாமலோ எங்களுடைய ரகசியத்தை ஓரளவுக்குத் தெளிவாக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் சுற்றி வளைக்கிறீர்கள்? நேரடியாக சொன்னால் என்ன? உங்களுடைய ரகசியம் என்ன?
ரகசியம் என்னவென்று தெரிந்துவிட்டால் நாங்கள் ஏன் இப்படி இருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். ரகசியம் மட்டும் வெளிவந்துவிட்டால் இந்த உலகில் ஒரு பிரளயமே நிகழும். நாங்கள் எதை காப்பாற்ற வேண்டுமென்று பல நூறு ஆண்டுகளாக போராடி வருகிறோமோ அது முழுமையாக அழிக்கப்பட்டுவிடும். டோட் உண்மையிலேயே போலிருக்கிறது. அதிபயங்கரமான ரகசியம்தான். எனக்கு மட்டும் அந்த ரகசியம் தெரியாது இருந்திருக்கக் கூடாதோ என்று கூட நான் மனதார விரும்புகிறேன். அது எனக்கு நல்லது செய்திருக்கும். அந்த ரகசியத்தை நான் தெரிந்து வைத்திருப்பதால் தற்போது என் வாழ்க்கை முழுவதும் அதைச் சுற்றியே மையம் கொண்டிருக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் அடக்க ஒடுக்கமாகவும் பயந்தும் வாழ வேண்டியிருக்கிறது. இல்லுமினாட்டி அங்கத்தினர் எல்லோருமே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சில ரகசியங்கள் மிகப்பெரிய சுமைகள். அந்த சுமைகளில் மிக மிகப் பெரியது எங்களுடையது. நீங்கள் சொன்னதில் இருந்து எனக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. நீங்கள் சொன்னது எனக்கு வினோதமாக இருக்கிறது என்பதையாவது புரிந்து கொள்ளுங்கள். அதை தடுக்க முடியாது. நானும் அந்த ரகசியங்கள் உண்மையாக இருக்கக்கூடாது என்று விரும்புகிறேன். நான் மட்டும் அதற்கான ஆதாரத்தை பார்க்காமல் இருந்திருந்தால் அந்த ரகசியத்தை நம்பியிருக்க மாட்டேன். என்ன ஆதாரம் என்று சொல்லக்கூடாதா? எல்லோரும் அதைப்பற்றி முழுமையாக நாங்கள் புரிந்து கொண்டிருப்போமே. டோட் பிரச்சனையே அதுதான். ஆதாரம் என்னவென்று சொல்லிவிட்டால் ரகசியம் என்னவென்று புரிந்துவிடும். ஆதாரமே ரகசியத்தை வெளிப்படுத்திவிடும். ஆகவே நான் ஆதாரம் என்ன என்பதை வெளியே சொல்ல முடியாது. இல்லுமினாட்டியிலேயே மிகச்சில அங்கத்தினருக்கு மட்டுமே அவை சொல்லப்பட்டுள்ளன. நான் இல்லுமினாட்டியில் அங்கத்தினராக சேர முடியுமா? தகுதி வாய்ந்த யாரும் சேரலாம். ஆனால் அதற்கு பல நீண்ட கடுமையான வழிகள் உள்ளன. கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக எங்களுடைய எதிரிகள் யாரும் மறைமுகமாக உள்ளே நுழைந்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையால்தான் நாங்கள் அது குறித்து கண்டிப்போடு இருக்கிறோம். எதிரிகளுக்கு அந்த ரகசியம் புரிந்துவிட்டால் உலகின் பேரழிவு நிச்சயம். எனக்கு மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய வழியில் போவதற்கு இருக்கத்தான் செய்கிறது. வேறு விரும்புகிறீர்களா? எனக்கு தயக்கம் ஏதாவது சொல்ல? இப்போதைக்கு இல்லை. டோட் இவ்வளவு நேரம் என்னுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு தலை சுற்றியது. மரப்பொந்துக்குள்ளேயே மெதுவாக சரிந்து உட்கார்ந்தேன். என்ன பேசினார்கள் என்பதை திரும்பத் திரும்ப யோசித்துப் பார்த்தேன். கேட்கக்கூடாததையெல்லாம் கேட்டுத் தொலைத்து விட்டேன். பல மாதங்களாக காதில் அவை ரிங்காரமிட்டுக் கொண்டே இருந்தது. மேலும் மேலும் அவர்களைப் பற்றி படித்தேன். உடலைத் தாண்டிய வெளி அனுபவமாக ஏதோ புரிவது போல் இருக்கும். பின் மறந்துவிடும். புரிந்தவற்றை நினைவுபடுத்தி எழுதப் பார்த்தேன். முடியவில்லை. உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா? புரியும். மீண்டும் மீண்டும் வாசித்தால் சிறிது சிறிதாகப் புரிய ஆரம்பிக்கும். பின் மறந்துவிடவும் ஆரம்பிக்கும். அதையே அசை போட்டுக்கொண்டு இருந்தால் என்றாவது ஒரு நாள் முழுவதும் புரியக்கூடும். மொத்த மர்மமும் புரிந்துவிட்டால் அன்று நாமும் ஒரு இல்லுமினாட்டிதான்.